வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து உங்க கருத்துக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தேவையுமே நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. நல்ல முடிவுங்கிறது உங்களுக்கு திடீர்னு இந்த நேரம் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம பலதரப்பட்ட வகையில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். பெற்றோர்கள் பெரியவங்கள்னு பெரும்பாலுமே இந்த நேரத்துல உங்களுக்கு ஆசீர்வாதங்கிறது நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொட்டது எல்லாமே தொடங்கும். ராசி அதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால மனசுல தெம்பு தைரியம் பிறந்திருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பேச்சை மூலதனமா கொண்டவங்க, மார்க்கெட் துறையில செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான மாற்றம். வேலை இல்லையேன்னு வருந்தக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில தொடர்ந்து தோல்வியை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இனி உங்க நிலைமை மாறும். குழந்தைகளோட நலன்ல அதிக கவனம் செலுத்த பாருங்க. திருமண தடை நீங்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுன்னு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் தான். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தாய்வழி ரீதிய ஆதரவு, பிறந்த வீட்டு சீர் கிடைக்கிறது, பிறந்த வீட்டு ஆதரவு கிடைக்கிறதுன்னு மனசுல மகிழ்ச்சி தான் இனி நடக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய காலம். சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கும். தேவையான கடன் உதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே ஆரோக்கியத்துல ஏற்பட்டிருந்த நோய் நொடி எல்லாமே நீங்கி, குறைபாடு எல்லாமே நீங்கி தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. பெற்றோர்கள் பெரியவங்களோட கருத்தை நீங்க மதிச்சு செயல்பட்டாவே போதும். இந்த நேரம் மன மகிழ்ச்சிங்கிறது நிச்சயம். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளாலையும் மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஒரு சில விஷயங்களை கவனத்துல எடுத்துக்கிட்டாவே போதும். இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாற்றம்னு சொல்லலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கால சக்கரத்திலேயே 8வது வீடு தான் விருச்சகம். எல்லா ரகசியமும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி தாங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தரால ரகசியம் காப்பாற்ற முடியணும்னா அது இந்த விருச்சிக ராசி அன்பர்களால தான் முடியும். பெரும்பாலுமே விருச்சிக ராசி அன்பர்கள்கிட்ட நீங்க பணிஞ்சு போனாதான் உங்க வாழ்க்கை சிறக்கும். பணிஞ்சு போகலன்னா வாழ்க்கை சிறப்படையாதுங்கிறத உண்மை. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ரகசியமா இருந்தாலும் சரி, இவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் தனக்கான வாய்ப்பு கிடைக்கட்டுன்னு காத்திருக்கக்கூடியவங்க. தன்னோட குடும்பம் எப்போதுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனா பெரும்பாலுமே இவங்களை மீறி தான் உங்க குடும்பம் அமைஞ்சிருக்கும். இவங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும். வாழ்க்கையில ஒரு சாதாரணமா கிடைக்கக்கூடிய விஷயத்து கூட நீங்க போராட்டங்களை பெற்று தான் நீங்க பெற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவானுடைய நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு வெளிப்படுத்தாத நபர் யாருன்னா நீங்க தான். பெண்களா இருந்தா சொன்னோம்னா இன்னுமே கஷ்டம்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடியதை முழுமையா கணவன்கிட்ட கூட தெரிவிச்சுக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே உங்க வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, 20 வருஷம் 30 வருஷம் வாழ்ந்து கூட பார்த்துட்டேன், ஆனா உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத என்னால கண்டே பிடிக்க முடியலன்னு தான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய மதி நுட்பத்தால் நீங்கள் எந்த நிலையிலும் சிறப்பாக இருப்பீங்க. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தொடர்ந்து பல முயற்சி செஞ்சு அது கடைசியில் வெற்றி அடைகிற வரைக்குமே நீங்கள் போராடக்கூடியவங்க தான். வலிமை மிக்கக்கூடியவங்களும் நீங்கள் என்ன சொல்லலாம். 12 ராசிகளையும் அதிக சூட்சமாக ஒளிஞ்சிருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி தான். பெரும்பாலுமே மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு நிரந்தர தீர்வு காணக்கூடியவங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரப்ப தீர்வு காண தெரியாது. கடனுக்குமே ஒரு நிரந்தர தீர்வு காண மாட்டீங்க. தினமுமே ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தேக ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலுமே மன ரீதியான போராட்டம் சந்திக்கிறதாலேயே மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனை, ரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனை தான் நீங்கள் அடிக்கடி சந்திக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே விட்டீங்கன்னாவே போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாத கணத்தை விட்டு கொடுக்குறதும் அதே மாதிரி மனக்குழப்பத்தை நீங்கள் விட்டுட்டாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெரும்பாலுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த செயல்பாடை செயல்பட்டாலுமே முன்னாடி பின்னாடி யோசிக்காமல் செஞ்சிருவீங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க பாருங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் உங்களுக்கு நிதி சேரக்கூடிய வாய்ப்பு. தாய் தகப்பனை நல்லா வச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில பெரும் செல்வம் அடையலாம். குழந்தை பிறக்க பிறக்க தான் உங்களுக்கு யோகம் உண்டாகும். இயற்கையாக உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வாக்கு பலிக்கக்கூடிய தன்மை, நீங்கள் எது சொன்னாலுமே அது பலிக்கும். சகல விஷயத்துலையும் ஆர்வம் காட்டுவீங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு விளையாட்டா பேசி கூட மற்றவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வெளியே வாங்கிடுவீங்க. பணங்கிறது உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் வசதி வாய்ப்புங்கிறது அமையும். ஆரம்ப கட்டத்தில் பல போராட்டங்கள், வாழ்க்கையில பல சிரமங்களை நீங்கள் உணர்ந்தாலுமே மருத்துவ வயசுக்கு மேல எல்லாமே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு வயதான காலத்துல ஒரு கால் மேல் கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்காவது உங்களால் சம்பாரிச்சு வைக்க முடியும். பெரும்பாலும் பசு கன்றோட வாழணும்னு ஆசை, பொருளாதாரமும் உங்களுக்கு தாராளமாக அமையும். வீட்டை தோட்டமாக வச்சிருக்கணும்னு நீங்கள் ரொம்பவுமே ஆசைப்படுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் சூது விளையாடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலுமே அது உங்களுக்கு பயன்படாதுங்கிறதா உண்மை. பார்க்க அமைதியானவங்களா இருந்தாலுமே கோபம் வந்துட்டா அது மற்றவங்களால தாங்கிக்க முடியாத அளவுக்கு தான் கோபம் வரும். கோபம் வந்துட்டா ஒரு விஸ்வரூபம் எடுத்துடுவீங்கன்னு சொல்லலாம். தேலை மாதிரி மற்றவங்களை காயப்படுத்தவும் தயங்க மாட்டீங்க. உங்க பேச்சுவார்த்தையில மற்றவங்க ஒரு எதிராளியை சாய்க்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய பேச்சுவார்த்தை இருக்கும். தொடர்ந்து கோபத்தை கட்டுப்படுத்துனீங்கன்னாவே உங்க சகோதர ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். வண்டி வாகனம் வீடு பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல மெதுவாக தான் அமையும். ஆனா அமைஞ்சிட்டா உங்களை விட்டு எது எங்கேயுமே போகாது, நிரந்தரமா அமையும்னு சொல்லலாம். மனைவி வழியில சொத்து வாங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில எப்போதுமே நீங்க சித்தர் வழிபாடு செய்யறதும் மகான்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். சூரிய பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆரம்பத்துல சின்ன சின்ன சிக்கல் தோன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு. மறைமுக எதிர்ப்பு ஆரம்பத்துல வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. வார இறுதியில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து சேரும். செலவுகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி கொடுக்கணும்னு சொல்லலாம். நல்ல நண்பர்கள் யாருன்னு நீங்க இனி கண்டுபிடிக்க போறீங்க. இது வரைக்குமே உங்களுக்கு உடல்நிலையில ஏற்பட்ட இந்த பாதிப்பு, கண் சம்பந்தப்பட்ட நோய், உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் எல்லாமே நீங்க போகுது. தேவையில்லாத பொருளுக்கு கொஞ்சம் செலவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ளுங்க. பழைய வாகனத்தை வித்துட்டாவது புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் தான். இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர்னு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளால் கொஞ்சம் நிறைய செலவும் ஏற்படலாம். பண வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வீணான பிடிவாதத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. குடும்ப நிலையிலுமே ஈகோ பார்க்காதீங்க, விட்டு பிடிக்க பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு வெற்றிங்கிறது வந்து சேரும்னு சொல்லலாம். பிள்ளை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு இனி நல்ல செய்தி ஒரு வரப்பிரசாதமாக வந்து சேரும். தொடர்ந்து இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். இரும்பு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான நல்ல லாபம் ஏற்படும். வியாபாரிகளுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களை தவிர்த்து மற்ற நாட்கள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி ராகு பகவானால இனி நீங்க பொருள் வரவுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்கும். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பயணங்கிறது அதிகமா இருக்கும். ஆனா பயணங்கள் மூலமா ஆதாயம் பெற போறீங்க. வியாபாரிகளுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பழைய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். கொஞ்சம் இந்த காலத்துல சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்க பாருங்க. சரியான நேரத்துக்கு தூங்க முயற்சி செய்யுங்க. இதனால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஒரு தொழிலை தொடங்குறீங்கன்னா அதுல எதிர்பார்க்கக்கூடிய உதவி உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட உதவி ஆரம்பத்துல தாமதமா இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரிய மனிதர்கள், அரசு அதிகாரிகள் உங்களால ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால நினைச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. சில நேரம் சுறுசுறுப்பு இல்லாம ஏதோ ஒரு மந்த நிலையில இருப்பீங்க. மனோபயம் ஏற்படலாம். மகான்களுடைய வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம புதிய நபர்கள் இந்த நேரம் கிடைப்பாங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆபரண சேர்க்கை இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில அடிப்படை தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. வீட்டுல ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய வாய்ப்பு, புதிய வசதிகள் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரங்களில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அடிக்கடி நீங்கள் வழிபாடு செய்யறதும் இரட்டை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. எப்போதுமே மனசுல தெய்வ சிந்தனை இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு கூடிதான் வரும். சோதனை எல்லாமே கடந்து நீங்க சாதனையா மாற்றக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் திருமண முயற்சி சிறப்பா இருக்குது.
பெண் தேடக்கூடியவங்களுக்கு எல்லாமே பெரிய இடத்துல பெண் மனைவி அமையக்கூடிய நேரம். அதே மாதிரி பெரிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதும் கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. கடன் கொடுத்தவங்களை கடன் வாங்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதாவது கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த நேரம் அன்பு அதிகரிக்க போகுது. இனிய நண்பர்கள், பண்பாளர்கள் எல்லாமே கிடைப்பாங்க. மனசுல தெய்வ பக்தி கூடி வரும். நினைச்சதை நினைச்சபடியே சாதிக்க போறீங்க. நல்ல ஆரோக்கியம், புது தெம்பு உங்க மனசுல பிறக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு தெளிவு பிறக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு, எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். ஒரு சிலர் இந்த நேரங்களில் உங்க மேல குற்றம் சாட்டுறதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. கொஞ்சம் இந்த அவங்களை எல்லாமே விட்டு தள்ளுங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்துங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்கள் எண்ணம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட விவகாரங்களை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்களுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த நேரம் விட்டு விலகிருங்க. தீயோர் நட்பு வேண்டாம். வெளியூர் பயணம் இந்த நேரம் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.